நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. கிடாரி நல்லா அருமையான கிடாரிங்க. 2 பல்லு தான் சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தலைச்சனுக்கே நல்ல கறவை வர்க்கமான கிடாரி, பெருவெட்டு கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த கிடாரி எங்கே இருக்குது, கறவை திறனை விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டியில் நம்பர் 1ன்னு சொல்லலாம். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல சைனிங்கான கிடாரிங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு பிறகு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. சேலத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த கிடாரிக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான கிடாரிங்க, நல்லா குவாலிட்டியான கிடாரிங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் தலைச்சனுக்கே ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர்லையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய அடி. இப்போ இருக்க மடி செட்டோட இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்கனால இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்துச்சுன்னா கிடாரி வேறு லெவலில் பார்க்க இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சு. அப்படி 24 ஹவர்ஸ் நல்லா காட்டு மேய்ச்சல் கிடாரி. நீங்கள் காட்டில் கட்டி போட்டால் அது பேசாமல் எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி. மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. மிக மிக குறைந்த விலையில தான் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சைனிங்கான கிடாரிங்க கூட ஃபேக்ட்லாம் நல்லா இருக்குது. இதோட தாய்க்கு ஃபேக்ட் நல்லா இருந்ததுனால இதுக்கும் தாளா ஃபேக்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஈத்து மாட்டுக்கு அமைஞ்ச மாதிரி காம்போலம் பாருங்கள், எவ்வளோ சீராக ஒவ்வொரு கேப்பு விட்டு இடைவெளி விட்டு நல்லா கறக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி நேரில் போய் பார்த்து எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி நல்லா குவாலிட்டியான கிடாரி வாங்கினாலும் இன்னும் ஒரு 5-6 ஈத்து வச்சு வளர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான கிடாரிங்க. கேரண்டி கொடுக்கலாங்க. கிடாரிக்கு வந்து எந்த ஒரு குறையும் சொல்லிட முடியாது. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம் அப்புறம் தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே அருமையான கிடாரிங்க. ஒரு கிடாரி வாங்கினாலும் நறுக்குன்னு 4 பேர் சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு அருமையான கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி புதுசாக தொழில் தொடரங்க, ஒரு ஃபேமிலி யூஸுக்கு நல்ல அருமையான கிடாரிங்க. உடனே புக் பண்ணுங்கள். Super quality.